Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் 5.65 சென்ட் இடத்துல கட்டப்பட்ட 2 பெட்ரூம்கள் கொண்ட வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய Irugur இல் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 5.65 சென்ட் இடம் இருக்குது. இதில் 1950 சதுர அடிக்கு இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டில் 2 பெட்ரூம்களும் ஒரு ஹாலும் ஒரு கிச்சன் ரூமும் இருக்குங்க. 10க்கு 16 சைஸில் 2 பெட்ரூம்களும் வித் அட்டாச்சு ரெஸ்ட் ரூம்ஸும், 21க்கு 16 சைஸில் ஹாலும் அட்ராக்டிவான கிச்சன் ரூமும் இருக்குங்க. Garden area இருக்குது. வித் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. 3 கார் பார்க் பண்ணுற அளவுக்கு போர்ட்டிகோ இருக்குங்க. Borewell இருக்குது. 2 பெட்ரூம்களிலும் அட்டாச்சு ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குது. சைட் தெற்கு பார்த்தும் வீடு கிழக்கு பார்த்தும் இருக்குது. இந்த வீட்டினுடைய மொத்த விலை 1,10,00,000. இந்த வீட்டை பற்றின என்கொயரிஸ்க்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.